மேகா பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. பாம் வச்சிட்டோம், கண்டிப்பா வீடு வெடிச்சிரும், ஒருத்தர் கூட உயிரோட இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அதுக்குள்ள மாணிக்கம் ஓடி வராரு. ஓடி வந்து அந்த தேங்காவை பார்க்கறாரு. இந்த தேங்காய் இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனோகர்கிட்ட இருந்து வாங்குறாரு. இந்த தேங்காய் தான்ப்பா நான் பாம் வச்சது அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க, இங்கே எங்கே பக்கத்தில் கிணறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிணறு ஓடி போகிறாங்க. ஓடி போயிட்டு சீக்கிரம் போகணும், கிணறு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அந்த தேங்காவை அந்த கிணத்துக்குள்ளே போடுறாங்க. அப்படியே பாம் வெடிக்குது. வெடிச்சிட்டே அப்பா நல்லபடியாக ஒரு உயிரை எல்லா உயிரையும் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்கிறாரு. சரி கோவமாக வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே பயங்கரமாக திட்டுறாங்க. மரகதம் மேகாவை போட்டு அடிக்கிறாங்க. கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா, இப்படி இல்லாமல் நடந்துப்ப, என் பையன் உன்னை பெத்தானா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் பயங்கரமாக கோவப்படுறாங்க. மனோகரம் திட்டுறாரு, ஏன் மேகா நீ இப்படிலாம் பண்ணுற, இந்த அளவுக்கு மோசமாக மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து மாணிக்கம் வராரு. வந்த உடனே தவடையிலே ரெண்டு கொடுக்குறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் பண்ணுவேன், இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. சரி இப்போ ஏன் நான் போயிட்டு மகேந்திரன் நாங்கள் வீட்டில் போய் சொல்கிறேன் அந்த சார்கிட்ட எல்லாமே நீ தான் பண்ணுன்னு சொல்லிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. போய் சொல்லுங்கள், எனக்கு என்ன, ஆனால் இந்த பாம்பை வைக்க சொன்னதே நீங்கள் தான் சொல்லிட்டு உங்கள் மேலே அப்படியே பழி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு மாணிக்கம், நீலாம் திருந்தவே மாட்ட, ஆனால் கண்டிப்பாக இனிமேல் இந்த மாதிரி பண்ண உன்னை நான் சாவடிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் பயங்கர கோவமாக போகிறாரு. அப்படி திட்டுறாங்க மரகதம், நீலாம் என்ன பொண்ணு, நீ தயவு செய்து நீலாம் திருந்தவே மாட்ட, போக மாட்டேன், உங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேகா வெளியே போகிறாங்க. அப்போ மரகதம் சொல்கிறாங்க மனோகர்கிட்ட, இந்த மேகாவை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு பேய் ஓட்டணும், இவளை சரி பண்ணணும், இவளுக்கு பரிகாரம் பண்ணாதான் இவ திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா ஒரு நாள் நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து மேகா யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஆமாம்மா நான் தேவையான எல்லா பூஜையும் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நீ பணத்தை கொண்டு வா, நான் செய்வனெல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் சொல்கிறாரு. நான் பணத்தோடு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே போகிறாங்க. செல்லம்மா வீட்டு வாசலில் அழகாக கோலம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன அழகாக கோலம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்துவோட தங்கச்சை பார்த்தா அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆமாம் இது எல்லாமே எனக்கு செல்லம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அழகாக பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மேகா வந்து நிற்கிறாங்க. ஏய் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கேட்குறாங்க. நானா எதுக்கு வந்தேன் தெரியுமா, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு தேவையான நகையெல்லாம் வாங்கி கொடுத்தேன்ல, அந்த நகையெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா கேட்குறாங்க. ஏய் அந்த நகையெல்லாம் தர முடியாது, அது எது தெரியுமா, எங்கள் மாமாவோட பணத்தில் வாங்கினது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உங்கள் மாமா பணத்தில் வாங்கினதா? ஆக மொத்தம் நான் தானே வாங்கி கொடுத்தேன், உனக்கு சூடு சொரணை ஏதாவது இருந்தால் அந்த அந்த நகையை வச்சிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே கோவம் வருது சித்துவோட தங்கச்சிக்கு. இரு இங்கேயே இரு, நான் போயிட்டு அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பீரோக்குள்ள நகையெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே பார்க்குறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. இந்தா உன்னோட நகையெல்லாம் எடுத்துகிட்டு நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நிற்காத போடி, இங்கேருந்து போ, போல உன்னை அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க சித்துவோட தங்கச்சி. மேகா அப்படியே பார்க்குறாங்க. ரொம்ப சொரணை இருக்குதா உனக்கு, நல்ல வேளை நீ நகையை கொடுக்க மாட்டேன்னு நினச்சேன், கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சந்தோஷமாக போகிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க ஆர்த்தி, ஏமா நீ நகையை கொடுத்த, அண்ணங்கிட்ட சொல்லியிருந்தா கொடுக்க வேணான்னு சொல்லியிருப்பாரு, பரவாயில்லம்மா இவ பேசுகிற பேச்சுக்கு நகைலாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி அழுதுகிட்டே உள்ளே போகிறாங்க. மேகா சந்தோஷமாக வந்து நகையெல்லாம் பார்க்குறாங்க. அப்பா நகைலாம் இருக்குது, இந்த நகையெல்லாம் விற்று கண்டிப்பாக அந்த சாமியார்கிட்ட கொடுத்து சூனியம் பண்ணிடணும், இதுலேருந்து இவங்க தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது பாட்டிக்கும் மாமாக்கும் தெரியக்கூடாது, தெரியாமல் தான் நம்ம பண்ணணும். அப்படி தெரிஞ்சால் அவங்க பண்ணவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா யோசிக்கிறாங்க. நல்லா ஒரு பேக் எடுத்து இருக்கிற அந்த நகையெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு போகிறாங்க. பயங்கரமாக ஆர்த்தி அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ என்னம்மா பண்ணுவேன் நகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்கிறாங்க. அங்கேருந்து செல்லம்மா நகையெல்லாம் கொண்டு வந்து இந்தாங்கன்னு கொடுக்குறாங்க.